அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில் லாக்டவுன் டிசம்பர் 5 முதல் திரையரங்குகளில். லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் AR Jeeva இயக்கத்தில் அனுபமா பரமேஸ்வரன் நடிப்பில்
மழை வெள்ள பாதிப்பு குறித்து எமது செய்தியாளர் அன்பழகன் நடத்திய கலந்துரையாடலை காணலாம்.
புயலின் தாக்கத்தால் தமிழகத்தில் வருவாய்த்துறையின் சார்பாக எந்தெந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்றும், அதே போல் எந்தெந்த மாதிரியான தற்காப்பு நடவடிக்கைகள் வரக்கூடிய நாட்களில் எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது என்பது குறித்து நம்முடைய வருவாய் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSR Ramachandran அவர்கள் இருக்கார். அவர்கிட்ட நம்ம கேட்போம். சார் வணக்கம். இப்போ தொடர்ந்து இந்த புயல் வந்து எதிர்பாராத மழை பெஞ்சது. இப்போ திடீர் திடீர்னு மழை பெஞ்சதுனால இப்போ வந்து தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த பகுதியில் அதிகமான பாதிப்பு இருந்து விவசாய நிலத்தை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து நம்ம எந்தெந்த மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கோம், அதே போல் பல இடங்களில் வீடு சுவர்கள்லாம் விழுந்திருக்கும், வருவாய்த்துறை சார்பாக எந்த மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கோம்?
இந்த புயலை, டித்வா புயலை பொறுத்தளவிற்கு கரையோரமாகவே ராமநாதபுரத்திலிருந்து சென்னை வரை கரையோரமாகவே இது நகர்ந்து வந்த காரணத்தால் கரையோர மாவட்டங்களில் மழை பெய்திருக்கிறது. ஒரு சில இடங்களில் கனமழை பெய்திருக்கிறது. அதை பொறுத்து மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கரையோர மாவட்டங்களில் இருக்கிற மாவட்ட ஆட்சித்தலைவர் மத்தியிலே நேரடியாக காணொலி காட்சி மூலமாக அவர் கலந்து பேசி அதற்கு வேண்டிய தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க சொல்லியிருக்கிறார்கள். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது அங்கே இருக்கிற கீழே இருக்கிற நிர்வாகத்தை துரிதப்படுத்தி எந்த பகுதியில் பாதிப்பு வருகிறதோ அதை அந்த இடத்துல உடனே சரி செய்யக்கூடிய அளவிற்கு நம்முடைய பணிகள் இருந்தது. குறிப்பாக எல்லா இடங்களிலுமே கரையோரமாக இருக்கிற மக்களை எல்லாம், பள்ளமான இடங்களில் இருக்கிற மக்களை எல்லாம் உயரமான இடத்துல கல்யாண மண்டபங்கள், பள்ளிக்கூடங்கள் போன்றவையெல்லாம் அங்கே வைக்க வேண்டும் என்று சொல்லி அதற்கும் தயார் நிலையில் வைத்திருந்தார்கள். உணவு வழங்குவதற்கு வேண்டிய அந்த வேலையும் செய்தார்கள். குறிப்பாக குழந்தைகளுக்கு பால் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடாதுன்னு சொல்லி பால் போன்ற பொருட்களெல்லாம் தயார் நிலையை வைக்க வேண்டும் என்று சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதை அறிவுறுத்தியிருந்தார்கள். அந்த அடிப்படையில் நம்முடைய நிவாரண முகாம்கள் மொத்தம் 235 தற்சமயம் இருக்கிறது. செங்கற்பட்டில் 1, செங்கற்பட்டில் 128, திருவள்ளூரில் 53, விழுப்புரத்தில் 54 சொல்லி தற்பொழுது 235 மையங்கள் இருக்கிறது. அதில் 3534 பேர் நாங்கள் தங்க வைத்து அவருக்கு வேண்டிய தகுதியான வசதியான அந்த அவர்களுக்கு வேண்டிய உணவு போன்றவையெல்லாம் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போது டெல்டாவை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து அந்த பாதிப்பு இருக்கும். மழை பெஞ்சாவே புயல் வந்தால் டெல்டா பொறுத்த தொடர்ந்து பாதிப்பு இருக்குது. அங்கே என்ன இஷ்யூனா ஒவ்வொரு முறையுமே விவசாயிகள் வந்து சரியான முறையில் கணக்கு எடுக்கல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டே இருக்காங்க. இப்போ வந்து இந்த தடவை வந்து எந்த அளவுக்கு நம்ம விவசாயத்துறையோட சேர்ந்து இல்லை வருவாய்த்துறை வந்து எந்த அளவுக்கு கணக்கு எடுத்து கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு வந்து எந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகிறோம்?
அதாவது இந்த வருவாய்த்துறை கணக்கெடுக்கிறது நம்ம மட்டும் எடுக்கிறது இல்லை, விவசாயத்துறை அதிகாரம் சேர்ந்து தண்ணீர் குறைந்த பிறகு அந்த பாதிப்பை கணக்கெடுக்கிறோம். பாதிப்பை கணக்கெடுக்கிற நேரத்தில் அந்த பாதிப்பினுடைய ஒரு அளவு எந்த அளவுக்கு 33% பாதிக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய பணங்களை அந்த நிவாரண உதவியை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி மத்திய அரசும் மாநில அரசாங்கம் அந்த முடிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த பணிகளை செய்கிறார்கள். டெல்டா மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு அது மழை பெய்கிற நேரங்களெல்லாம் இந்த பாதிப்பு தொடர்ந்து இருக்கிறது. அது இயற்கையினுடைய அமைப்பு, அந்த இடத்தினுடைய அமைப்பு அது. ஆனால் அரசாங்கம் அவருக்கு வேண்டிய உதவியை தகுந்த நேரத்தில், அதுவும் நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தளவிற்கு அந்த பகுதிக்கு சொந்தக்காரர் முறையில் அவருக்கு வேண்டிய உதவியை உடனுக்குடன் செய்து கொடுத்துறாரு.
இந்த புயலை பொறுத்த வரைக்கும் எந்த மாவட்டங்களில் அதிகமான சேதம் ஏற்பட்டிருக்கு? குறிப்பாக அங்கே வந்து நம்ம எந்த மாதிரி நடவடிக்கையை எடுத்திருக்கோம்?
இல்லை, குறிப்பாக பெரிய சேதங்கள் இல்லை. உயிரிழப்பே பார்த்தீங்கன்னா நாலு பேர் உயிரிழந்திருக்காங்க. அதில் தூத்துக்குடியிலையும் தஞ்சாவூர்லேயும் சுவர் இடிந்து விழுந்து 2 பேர் இறந்துருக்காங்க. மயிலாடுதுறை விழுப்புரத்துலேயும் மின்சாரம் தாக்கி 2 பேர் இறந்துருக்காங்க. கால்நடைகள் 582 கால்நடைகள் இறந்திருக்கிறது. குடிசை வீடுகள், சேத வீடுகள் என்று மொத்தம் 1601 வீடுகள் இருந்திருக்கிறது. நம்மிடம் இப்பொழுது NDRF குழு 25, TNRF குழு 16 குழுக்கள் நம்மிடம் கைவசம் இருக்கிறது. சென்னைக்கு மட்டும் 10 குழுக்களை தனியாக ஒதுக்கி மாநகராட்சி கமிஷனருடைய பொறுப்பில் கொடுத்துருக்குறோம். எங்கே தேவையோ அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்ளட்டும் என்று சொல்லி அந்த பணிகளை நாங்கள் செய்திருக்கோம்.
இப்போ NDRF பொறுத்த வரைக்கும் நேற்று அந்த DIG வந்து ஆய்வு பண்ணியிருந்தாங்க. அதே போல் இங்கே வந்து இந்த குழுக்கள் வந்து தயார் நிலையில் இருந்திருக்காங்க. வேறு எந்தெந்த மாதிரி நடவடிக்கை? ஏன்னா இப்போ இந்த புயலை கணிக்கவே முடியல, ஏன்னா இந்திய வானிலை ஆய்வு மையம் சொல்லி கணிக்க முடியல. இந்த சூழலில் நம்ம எந்த மாதிரி நடவடிக்கை இங்கே இருந்து நம்ம கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து எதிர்கொள்ள போகிறோம்?
கட்டுப்பாட்டு மையத்திலேருந்து எங்களுக்கு எந்தெந்த மாவட்டத்தில் எங்கே மழை பெய்யுங்கிறது எங்களுக்கு மாநில ஆய்வு மையத்திலேருந்து எங்களுக்கு தகவல் சொல்கிறாங்க. அதை நம்ம CRA sir வந்து அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு கூப்பிட்டு சொல்லி அவங்களுக்கு வேண்டிய அறிவுரைகளை, வேண்டிய உதவிகளை இங்கேருந்து செய்கிறோம். அது போக அந்தந்த மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஒரு மானிட்டரிங் ஆஃபீஸரும் ஒருத்தர் தனியாக ஒரு சீனியர் IAS ஆஃபீஸரும் கலெக்டருக்கு உதவியாக இருக்கிற மாதிரி அங்கே வச்சுருக்கோம். ஏதாவது ஒரு மாவட்டத்தில் நிறைய பாதிப்பு உண்டாச்சுன்னா அடிஷ்னலாக ஒரு இன்னொரு IAS ஆஃபீஸரோ 2 IAS ஆஃபீஸரோ அனுப்பக்கூடிய அந்த வேலையும் நாங்கள் செய்து வச்சுருக்கோம். இங்கே என்னென்னா ஒரு ஒரு கால் சென்டருக்கு எங்களுக்கு ஃபோன் வருது. நீங்கள் ஒரு இப்போ EB சம்மந்தமாக எங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா நாங்கள் உடனே அந்த EB அந்த துறைக்கு அதை அனுப்பி அதை சரி செய்ய சொல்லிடுறோம். சரி செஞ்ச பிறகு அதை நாங்கள் திருப்பி அதை உள்வாங்கி கொண்டு யார் பாதிக்கப்பட்டவரோ அவருக்கு திருப்பி சொல்லக்கூடிய பணியும் கால்ஸ் இங்கேருந்து செய்து கொண்டிருக்கோம். இங்கே நம்முடைய இந்த கட்டுப்பாட்டு மையத்தை பொறுத்தளவுக்கு எப்படி செய்கிறோம்னா, மாவட்டங்களில் மழை பெய்கிற நேரத்திலும் கார்பரேஷனில் மழை பெய்து உதவி கேட்கிற நேரத்திலும் உதவி செய்கிற இடமாக நாங்கள் இருக்கிறோம்.
அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் தான் உள்ளது. ஏன்னா தமிழக மக்களை பற்றி எதுவும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக ஏன் பேரிடர் மேலாண்மை துறை பல்வேறு நடவடிக்கைகள் எடுத்துள்ளார்கள். ஒளிவை பரசுடன் அன்பழகன்.